மார்க் போட்டா வேலை முடியுது.
போட்டா புடிச்சுக்கோ.
ரவி போறாப்ல.
ஆ?
மணி 10 மணிக்கு ஆரம்பிச்சாக்கா.
10 மணிக்கு ஆரம்பிச்சேன்.
7 மணி நேரம் ஆச்சா?
ம்.
அதெல்லாம் தெரியும், சத்தியமா தெரியல.
ஆ?
இவ்வளவு மழை தெரியல பாசமா.
யாரா?
ரவி என்னன்னா
யாரு? நான் திட்டுன்னு முழிக்கிறேன் யாருன்னுட்டு. திடீர்னு பார்த்தோன்னே
யாரை பார்த்து புதுசா வீதியில நான் இங்க வரேன்னா ஏதோ கோலப்பொடி இறக்க முடிஞ்சா நீ தான் கேட்கணும்.
ஐயோ, பாஸ்கரன் தான், பாஸ்கரன் தான்.
நம்ம வீடு கேட்கக்கூடிய இடத்துல நிக்கிற கோலத்தை கொடுக்காம வரைஞ்சதுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா அப்புறம் என்ன நீங்களாம் இப்படி நடத்துறீங்கன்னு நாங்களாம் கேட்போம்.
ஆமா,
கரெக்டா கேட்டு கரெக்டான ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ் என்னங்கிறத காட்டிட்டு ரிஜெக்ட் ஆன பண்ணா ஒரு ரீசன் சொல்லிருங்க. ஏமாத்தக்கூடாது, அவ்வளவுதான். நீங்களே கேட்டுக்கணும் நம்ம வீதிக்கு.
நம்ம வீட்டுக்காரன் தான் பண்றான், மணிகண்டன் தானே பண்றான்.
எந்த மணி
தெரியாத அவனுக்கு
யாருன்னா மணி என்ன இவரா?
மனிதன்.
இப்ப நீ நம்பிக்கையா தான் இருப்பியா இது?
என்ன அப்புறம் என்னமோ பேர் புதுசா போட்டிருந்தாங்க.
அது அவங்க கம்பெனி. அந்த காயின் இருக்குதுல்ல, காயின் ஸ்கீமு.
ஆ ஆ, ஆ. ஏதோ ஒரு
ஓ, இவ நீ பிட்காயினா ஏதோ இது பண்ணிருந்தாங்களா அதுவா?
அது மூலியமா.
அது ஆன்லைன், அதான் ஆன்லைன் தான்.
தெரியுடா சொல்லுடா. ஆன்லைன்ல
எங்க எல்லாம் அப்படியே இது கூட போயிட்டு அப்படியே வந்து போயிட்டு இங்க வந்து கூட இங்க நானா வெளியே போயிட்டு.
இல்ல, பத்தொன்பதுல போடுவானா?
ஏய், இந்தாடா ஒரு போட்டோ எடுத்து.
தங்கால வேற ஆசை.
சரி, இது அவங்க வச்சு அடுத்தது வச்சுக்கிட்டோம்.
நம்ம ஆசைப்பட்டுச்சு.
என் மருமக வரத்துக்குள்ள பழச்சுட்டீங்க. போட்டோ எடுத்து அதை காமிக்கிறேன்.
நான் கொஞ்சம் நவுந்துமா.
கேட்கும் மருமக.
கேமரா ஆன் பண்ணே இருக்கிற.
மருமக வந்து கேட்கும், ஓடி பியூட்டி டேலண்டா அப்படின்னு கேட்கும்.
நான்
அது போன வருஷமே சொல்லிட்டேனே.
இன்னும் நல்லா அடைவாங்க. இந்தா பாரு, நல்லா வந்து போய் போட்டோம்.
ஏய் லைவ் வருதான்னு பாருடா உன் போன்ல. யார் எத்தனை பேர் யார் யார் இருக்கிறான்னு பாரு.
ஏதாவது தொலைவுங்க
இல்ல இதே மங்களா இருக்குதா?
5 மணிக்கு
தெளிவாயிடுறா.
அக்கா. இங்க வெளிச்சம் இங்கெல்லாம் இருட்டாகிற இடத்துல இருட்டா தாங்க தெரியும், வெளிச்சம் இல்லக்கா.
இது அங்க போய் எடு. அது எப்படி உண்மையாவே பளிச்சுன்னு
உன் ஐடியா என்னன்னு தெரியாது. வருது வருது.
ஏன் எத்தனை பேர் வந்துக்கிறாங்க?
ஒரு ஆள் நான் தான், நாலு பேர்.
4 பேர்
விடிய காலத்துல எவனும் சொன்ன மாதிரி.
உன்னோட 5 பேர் உன்னோட 4 பேர்.
இல்ல இந்த நாலு, என்னோடய நாலு பேர் தான். இது நான் பேசிக்கிட்டே இருந்தேன். இது போற வீடு நல்லா இருக்குது, இப்படி பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்குது. நான் ரைஸ் அடிச்சா மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு நல்லது பண்ணணும்.
அவன் செலவு பண்ணிருப்பான். இதுக்கு 5000 ரூபாய் செலவு பண்ணிருப்பான்.
ஐயே 1000 ரூபாய் செலவாச்சுன்னு கூட சொல்லி எதையும் ஏத்துக்கலாம். 5000 ரூபாய் ஆகாது. நான் 5000 ஆச்சு,
டேய் காத்தாலே 1000 ரூபாடா சாதாரண மணி எனக்கு கேட்டு பாடுறா.
1000 ரூபாய் ஆயிருக்கும். ஆமா 1000 ரூபாய் இருக்கும். அப்புறம் உடல் உழைப்பு.
ஃபர்ஸ்ட் நான் 550 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் திரும்பி இன்னொரு கடையில வந்து 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். திரும்பி ரெண்டாவது திரும்பி நானும் மணியன்னு போனோம், சேலத்துக்கும் போனோம்.
ஆனா நிறைய பேர் இப்ப நடந்து போறவங்களுக்கு இதுல போறதுக்கு மனசு கஷ்டமா தான் இருக்குது.
சேலமே போயிட்டு வந்துட்டியா?
நல்லா இருக்குது, எப்பறம் நடந்து போறது யோசிப்பாங்க.
சாமி வரும்போது எல்லாம் தண்ணி ஊற்றி
தண்ணி ஊற்றி தான் ஆகணும்.
அப்ப அது காலையே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க.
மத்தியானம் தானே சாமி வரும், மத்தியானம் வரைக்கும் என்ன?
அது வரைக்கும் வண்டி கிண்டி போகாம இருக்கும்.
வண்டிக்கிட்டு போவான், கழுத்து இப்படிதான் இருக்கும்.
வந்து பாக்குற வரைக்கும் இருந்தா போதும். அது வரைக்கும் இது எடுக்காம இருந்தா போதும்.
வண்டி தான் போகும், கிண்டி எப்படி போகும்?
கழுத்து இப்படியா தானே இருக்குதான்.
சக்தி எல்லாம் கொண்டு அங்கே வைங்கடா.
இது வேற வரைக்கும்
போறேன், நீ போயிட்டு வா.
டேய் போட்டோ எடுத்தா போதுமாடா?
நான் எங்க பாத்ரூம் பின்னாடி போற வசதி இருக்குது.
இருக்குதா யோகா அதெல்லாம் ஏதா யோகா அதெல்லாம் இப்பெல்லாம் யோகா.
ஆ போட்டோ எடுத்தா போதுமா? பதிவு பண்ணுவியா?
அதெல்லாம் போட்டா சூப்பரா
அக்கா இன்னைக்கு கொடுப்பா தங்கலக்கா குன்பா, நான் சூப்பராக ஏற்றி போட்டு குன்பா.
சூப்பரா மாசுபடுத்தி கொண்டா அப்படிங்க.
என்னடா மக்களை எடுத்துருக்குற?
அதுதான் நானும் சொல்றேன்.
அது சுத்தி இருட்டா இருக்குது, ஒரு லைட் தான் இருக்குது அந்த இருக்கிறது.
அவன் இது பண்றான் சூப்பரா.
அவரு லைட்டு கட்டி
மேல
மதி இதெல்லாம் கொண்டு வச்சுட்டு வாங்கடா. அங்கே என்ன மேலே வச்சுட்டு வாங்கடா.
யாராவது கொஞ்சம் அந்த முன்னால ஒரு கோலம் போட்டா பரவாயில்ல, மக்கள் போட்டு
துணி
ஆமா ஆமா ஆனா தண்ணி யாராவது தெளிச்சு நான் கூட வந்து போடுறேன்.
ஆ அது நான் சொன்னாங்க.
ஆமா ரெடி ஆயிட்டான்.
தெளிச்சு விடு, நான் போடுறேன்.
ஏ இந்த படத்தாவை சுத்துறா.
போட்டு வரேன்.
ஏன் இங்க போட்டு பத்தலையா?
ಇಲ್ಲ ಮುಂದೆ ಅಂದ್ರಾಕಲ್ಲ.
அப்ப ஆட்டோ வரட்டு, வந்த ஆட்டோ எடுத்துக்குவீங்களா? என்ன போய் அவசரம், கொஞ்ச நேரம் இரு.
நல்லா பூரா ஈரமா இருக்கு.
அப்படியே சாமி,
என்னடா இது சைடுல வச்சிருக்கிறீங்களா?
எந்த சைடுல வச்சிருக்குது?
அண்ணாடி கிண்டி ஆரம்பிச்சுட்டா.
அத்துக்கிட்டியா?
அத்திகண்டியா அத்திகண்டியா நான் மனக்காக அண்ணன் நின்றாதோ.
நீங்க எல்லாம் கோலம் போட்டி வைங்கன்னா உங்களெல்லாம் எல்லாம் ஓவிய போட்டி வச்சு வச்சிருக்கிறீங்க.
ಅಲ್ಲಿ ಮೇಲ್ ರೋಡ್ல.
எல்லாம் பொம்மை பொம்மையா வரைஞ்சு வச்சிருக்கிறாங்களாமா.
இல்ல, இதோ ஈஸ்வரர் கும்பிட்டாரு, சிவன் கும்பிட்டாரு, குங்குளம் ஆறா மாதிரி தந்த ஆறு தந்த குங்குளம் ஆறுகிண்டு ஓகு தந்த.
நாய்
கோல போட்டிங்க தப்பா எழுதுவோம்.
கோல போட்டி தான், டிராயிங் போட்டி கிடையாது.
ಒಂದು ಗ್ರಾಮ್.
வீரபாண்டியர் நகருக்கு வருவாங்களா, வரமாட்டாங்களா?
எல்லா இடத்துக்கும்.
ಓದುತ್ತಾನೆ ಸೆಕೆಂಡ್ ಪ್ರೈಸ್, ಥರ್ಡ್ ಪ್ರೈಸ್.
ஏதோ எதுங்க ஏழாயிரக்கா? அது நம்ம கூட பெஸ்ட்டாக யாத்திரை நேரில் போய் நோடேட்டே போடுவேன்.
ನೋಡೇಟ್ ಬಂದು.
யாத்திரை ஏனோ ஐந்தாட்டம் நான் சிக்கி ಬೇಕಲ್ಲ, அதெல்லாம் ತಪ್ಪುಲ ಹೇಳக்கூடாದು. ಅದು ಯಾತ್ರ பிரச்சனை ಇದು ಎದನಂತ ನಾವು வந்து ஒரு ಎರಡ್ನಾವ್ ಓದಿ ಅದು ಯಾತ್ರ ಕಾರಣ ಇದು
ತಿರ್ತಿರ್ಬೇಕು ಅಷ್ಟ.
ಅಷ್ಟ ನಾವೇ ಜಗಳ
ಆಯ್ತಾ ಕೊಟ್ಟಾಟೆ ಬಂದಿದ್ನ.
அது வந்து அது கண்டிப்பா நான் கொட்டாட்டே பண்றேன்.
ಸೆಕೆಂಡ್ ಪ್ರೈಸ್ ನಂಗೆ ಬೇಡ, ನೀವೇ ಮಡಿಕೊ.
இது வரைஞ்சுதான்.
ஓவிய வரைஞ்சுதாங்க.
சேலம் கூட
யாருமே விடமாட்டான், யாரையுமே விடமாட்டான்.
ಇಲ್ಲ, ஏகப்பட்ட.
என்ன ಒತ್ತಾರಿದ್ದ ಸಾಡು ಅನ್ನತ್ತ ಸಿಕ್ಕಾದಂತ ಅದು ಏನಿಲ್ಲ ಇಲ್ಲ.
பத்திரிக்கை வந்து உங்களுக்கு தான் வரும், எங்களுக்கு பத்திரிக்கை வருது, எங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு பத்திரிக்கை தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நோட்டீஸும் கிடையாது, பத்திரிக்கையும் கிடையாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இவங்க வீரகுமார ஃபேமிலி ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல இல்லையா? இவன் கோலம் போடுவானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அவங்க யாருக்கு எனக்கு தெரியும் நினைச்சுக்கிட்டாங்க அவங்க.
நான் ಸತ್ತೆ ನಂಗೆ ಒಂದು ವಾರ ಮುಂದೆ ಸಿಕ್ಕಾದು ಈಗ ನೀ ಸಿಕ್ಕಲ ಇರಾದ ಯಾರಾದ್ರೂ ಹೇಳಿರಾರು ಅಂತ ನಾನು.
கடைசியா யாத்திரை பிரசிடண்ட் விஜய் தான் இங்க வந்து வாட்ஸ்அப்ல கழிச்சு நேற்று 7 மணிக்கு அனுப்புனாங்க. அப்புறமேட்டு தான் என்னடா கோலம் போட்டு வச்சிருக்கிறாங்க, நம்ம வந்து ஒரு பேச்சு யாருமே சொல்லல. அப்புறம் மணிகண்டன் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஆமாடா அப்படின்னா. அதுக்கு மேலதான் நான் தெரியும் உக்காந்து எல்லாம் ரெடி பண்ணேன்.
நேத்து கோயிலுக்கு போனேன் நானு.
அங்க சொல்லிட்டு இருந்தாங்க கோலம் போட்டின்னு.
நாம அங்க கோயிலுக்கு தான் நமக்கு என்ன வேலை? நம்ம இங்கேயே தான் இருக்கிறோம், வேற எங்கேயும் போக போறோம்?
நான் இந்த கோயில்
ரோட்டு பக்கம் கூட போறது இல்ல. போனா அந்த கட்டிங் கடையோட சரி.
நான் கோயில் பக்கமே நான் போகல. அதனால தான் நேற்று போயினேன். நான் போகும்போது தான் எனக்கு தெரியும் இன்னைக்கு கோலம் போட்டி இருக்குது அப்படின்னு.
கால்லாம் கை கால் நடுங்குது.
என்னடே 5:30 மணிக்கு.
இல்ல, நான் வந்து போறேன்னு சொன்னான் நேத்து. அங்க பந்தல் போட்டுருக்குல்ல, அதுல கோலம் இருக்குது.
ரெண்டு மணி.
வெங்கடேஷா 10 மணில இருந்து ட்ரெஸ் கழட்டி உட்காந்துருக்கிறாரு. நாளைக்கெல்லாம்
ஒரு கிலோ இருந்தா சும்மாவா?
13,000 ஒரு கிலோ.
டேய் மகி.
லைவ் பார்த்தா.
மாமா குட் மார்னிங், குட் மார்னிங்டா, குட் மார்னிங்டா.
கோலம் தெரியுதா?
ஆ.
முழுசா தெரியுதா?
முழுசாவே தெரியுது.
ஆ, சரி.
ಇದು ಪೇಂಟ್ ಇದಂಗಿರ ರೋಸ್ ಕಲರ್ ಕುಡಿ ಅದು
சொல்றா மகி, கோலம் நல்லா இருக்குதா நான் போட்டது? காத்தால 10 மணிக்கு ஆரம்பிச்சு இப்பதான் முடிஞ்சிச்சு.
ನಾವು ಏದೋ ಬಿಡ್ತೀರಿ, ಏದೋ ಬಿಡ್ತೀರಿ, ಏದೋ ನಮ್ಗೆ ಗೊತ್ತು.
தா.
செலக்ட் ಮಾಡಿ.
ಓ ಸೇರಿ ಓ ಸೇರಿ ಅದಕ್ಕೆ ಮೊದಲು ಸೇರ ಸೇಲಂಲಿ ಏರು ಏರು ಹಂಗೆ ಹಾಕಿ ಅಲ್ಲಿ ನಾತು ನಡ್ಸೋದು ಇಟ್ಟು ಎಲ್ಲ ಇದು ಉದ್ದು ಸೊಂಕೊಂಡು ಹೋಗೋದು. ಇದು ಇಟ್ಟು ಅಂದ್ರೆ ಹಾಕಿ ಮುಡಿದು ಅದಕ್ಕೆ ಮೊದಲು ಸರಿ ರೈತರಿಗೆಲ್ಲ ಮೇಯ್ನು. ಅದು ಇಂತಗನಿತ ಕಲರ್ ಕೊಟ್ಟು ಅಷ್ಟು ಜನ
அவரு தான் பார்த்தாரா? யாரோ பண்ணி விடு.
யார் வர்றாங்களா?
நான் அத்தெல்லாம் கிட்ட ஆக்கலவே இல்லை. நான் அத்தெல்லாம் இங்க வேற.
ஆ? யார் வர்றாங்களா?
ಒಂದು ಒಂದು ದಿನವೇ ಒಂದು.
கொச்சா.
எத்தனை வந்தாರಂತೆ?
போதுண்டா, அண்ணா, ஒண்ணு போட்டாலே போதும்டா.
இதுக்கு பிரைஸ் வந்தாலே போதும்.
ಅದು ತಲೆ ಕೂಡ
இங்க ஒன்று போட்டுட்டு அதுல யாராவது கலர்
போட்டு அப்புறம் அங்க போடணும். இது எந்த
முடிஞ்சா? முடிஞ்சா? ஹார்டிங்க்கு கோட்டிங் ஏதாவது கொடுக்கணுமா? சிம்பிளாவே இருக்கட்டும்யா.
ಇಲ್ಲ, இதுக்கு கூட கொள்ள ಉಂಟು.
கொல்ல வந்து டைம் நம்ம தான் முட்டாள்.
ಕೊಡಲ್ಲ.
இதுக்கே நான் உடனே போடுறதுக்கே என்னால போட முடியல.
ಒಳಗಡೆ ಒಳಗಡೆ ಹಾರ್ಟಿಂಗ್ ಒಳಗಡೆ.
அதே வெள்ளை விட்டோன்னு வச்சுக்கோ. அந்த இது நம்ம தெரியாது.
அவன் இன்னும்
ஓ, அப்படி.
ஓய், இருக்கட்டும் இருக்கட்டும், எடுத்துக்கலாம். அவங்க அந்த அக்கா கோலம் போடுதாமா, டியூபை மட்டும் மாட்டி விட்டுடலாம்.
நாய் பூந்துருத்து வச்சு கம்முன்னு விட்டு அப்படியே.
அப்புறம் ஆளுங்களை வந்தாங்கன்னா அப்புறம் அவங்க நடக்க முடியாது.
எங்களுக்கு பாரு, இப்ப பெத்து இன்னும் வீட்லயே தான் இருக்குது. அதுக்கு இன்னும் அதுக்காட்டி இன்னும் இப்ப ரெண்டு பேரும் நிக்காம ஒரு மணில இருந்து ராவடி. என்ன அதுன்னா தாரவாத்து கூட கொடுக்கல அந்த குட்டிய. ஒண்ணு.
அதுக்குள்ள வந்துட்டாங்களா?
ஒருத்தர் கருவாய் பெருசா எருமை கடை வந்து ஒருத்தர் வந்தான்.
இது நம்மளே வைக்க இங்க ஒரு நாள் போக ஆக்கினதை இன்னும் அடுத்தது வந்து ராவடி மட்டும் தினா ராவடிங்கிறத தரவாக்க
எங்க உழுவுதுங்க தண்ணி?
ஒளிச்சை குற்றத்தை
ஏன்னா தூக்கிட்டே போகல அந்த பசங்க.
களை எடுத்து வந்தா அடிக்கு வாங்க.
இந்த ஓரம் இந்த ஒரு மொக்கு ஆக்கிட்டாங்க. பேக்ல மடக்கல, நான் கொண்டு வந்துட்டேன். நிதானா நிதானா நட்ட
ஏய்! அதே சுத்தி கூட போக சொல்லலாம்.
இருண்டா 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 இருண்டா.
அதை தள்ளி விட்டுற போறாங்க போ.
ஒன்றும் இல்லைங்க, கம்முன்னு இருங்க, போயிடுறோம்.
இல்ல இல்ல, அது இது மேல போன் இருக்குது.
போன் இருக்குது.
போட்டி முடியுதுல. ஒரு 9 நைட் 9 ಗಂಟೆ ಆರಂಭಿಸಿದ ಈಗ ಮುಂಚೆ.
நான் விடிய விடிய சேர்ல அதான் ஆக்கில சுத்தி கூட.
ಬರಂಡ ವಾರ ವಾಂಗೆ
விடிய விடிய நான் கஷ்டப்பட்டு வீணா போயிரு. ஒரு மணி நேரம்.
போட்டி ಮಾಡಿದಾರಪ್ಪ.
கொஞ்சம் தடை நீங்க மெதுவா போங்க.
9 ಗಂಟೆ ಆರಂಭಿಸ್ತಾನೆ ಈಗ ಇದ್ದಾವಣ ಮುಂಚೆ.
பாரு, அந்த பக்கம் கூட பாதை இருக்குது. அந்த இதுல பாருங்க, உள்ள பாருங்க.
ಹಿಂದ್ಗಡೆ ದಾರಿ ಇದ್ದ.
வந்தாச்சுங்க, வந்த பிறகு
ಸರಿ ಸರಿ, ஒன்னும் பேசாத விட்டு.
கோலம் போடுவாங்க இந்த இடத்துல. இதெல்லாம் தடுப்பு போட்டுருப்பாங்க தெரியுமா எங்களுக்கு?
வாங்கி கொண்டு வாங்க.
அந்த இழுத்து விட்டோம். கோடு கோடு எழுத தெரியும்.
ನೀನು ನೋಡಿದ ನೋಡ್ಲಾಗ ಮನೆ
இந்த கலர் இல்ல.
ಮನೆ ಬಂದ್ರ.
ரோடு போட்டா நடக்கிறது இல்லை, சுற்றிட்டு போகிறாங்க. சுற்றிட்டே போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போகும்.
கலர் கொடுத்தியா? ஒரு இடத்துல இதான் இருக்கு. மேல இருக்குது, மேல இருக்குது. வந்து வராது ஓடி போயிட்டா பரவாயில்ல.
అవును. இல்லையே. ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். வாங்க சம்பவம். சீதா சிஸ்டர், ஹாப்பி பொங்கல். சீதா எங்க இருக்காங்க? சீதா, ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள் சீதா. சூப்பரா இருக்குது. Okay, okay. மாம் சொல்லு, சொல்றா. நல்லா இருக்குதா? ஃபோன் ಎಲ್ಲಿ ಇದು ಸಿದ್ದನೋಡಾಗೆ ಸರಿ ಐತಿ. சீதா, நல்லா இருக்குதா எங்க கோலம்? நிலா வந்ததா? நிலா தான் பேசிக்கிட்டே கிடந்துச்சு. நிலாவை காணுமே. ಮಣಿ ಅಲ್ಲಿ ಇದು ಮೊಗ್ಗಾಕಿಟ್ಟದ ಅಲ್ಲಿ ಮೊಗ್ಗಾಕಿಟ್ಟವರ ಮಣಿ ಅಣ್ಣ.
எல்லாத்துக்கும் ரோஸ் கலரே விட்டுறதா? கீழே மட்டும் வேற கலர் வருதா?
போ.